ஒன் டே ட்ரிப்பாக பாண்டிச்சேரிக்கு கிளம்பியிருந்தோம். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அப்படியே அங்கே ஒரு ஃபங்க்ஷனு போயிட்டு அந்த ஹோட்டலில் இருந்து ஸ்விம்மிங் பூலில் கிறிஷு ஃப்ரெண்டு எல்லாம் செமையாக ஜாலி பண்ணி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஸ்விம்மிங் பூலோட இன்சார்ஜ் ஒருத்தர் இருந்தார். அவர் ஃபுல்லாக கைட் பண்ணிக்கிட்டு இருந்தார் குழந்தைங்களை ஸ்விம்மிங் பூலில் சேஃபாக எப்படி ஸ்விம் பண்ணணும் அப்படின்னு. அவங்களுக்கு ரொம்ப ஜாலி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி வைப் பண்ணியிருந்தாங்க. பாண்டிச்சேரி இந்தியாவில் ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு சின்ன ஊர், ஒரு வித்தியாசமான அழகான ஊர். நீங்கள் எப்படி சுற்றினாலும் அந்த 4 தெருக்குள்ள ஓடி வந்துடலாம். நாங்கள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா சுற்றிட்டு வந்தோம். இவங்கெல்லாம் ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜாலியாக ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவர் உட்காந்து கைடு பண்ணிட்டு இருக்காரு, அவரை விடவே இல்லை. ஆனால் உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமா? அவர் பெரிய ஸ்விம் ட்ரைனரு, ஸ்விம்மிங் ட்ரைனர். அவரை போட்டு நீங்கள் என்ன ஸ்விம் பண்ணாமல் உட்காந்துருக்கீங்கன்னு. அப்பா எனக்கு ஸ்விம் பண்ணுற வேலை இல்லை, உள்ளே ஸ்விம்மிங் பண்ணுறவங்கள பாதுகாக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு அவங்கள்ட்ட விளக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவரும் ஒன்றும் கோவப்படவே இல்லை, அழகாக உட்காந்து நல்லா அவங்களுக்கு ஜாலியாக இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு நானும் கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்விம் பண்ணோம். எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது. இந்த அவர் சொன்ன ஒரு 2-3 டிப்ஸை வச்சு அப்படியே சும்மா அடிச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். இவர் ஒரு 2 மணி நேரம் இருக்கும் அந்த ஸ்விம்மிங் பூல் விட்டு வெளியிலே வரல. இவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஒரே ஆட்டம். நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது, வெளியில் போயிட்டே இருக்குது, புது தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அந்த ஹோட்டல் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நான் ஒன்றும் அவரும் சொல்லிட்டாரு, அதெல்லாம் சளி பிடிக்காத, நல்லா ஓட்டுரு அப்படின்னு. அதனால விட்டுட்டோம், நல்லா என்ஜாய் பண்ண போனேன் அப்படின்னு. நான் விளாண்டுட்டே இருந்தாங்க ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா விளாண்டுட்டு சரியான பசி அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு பைக்கை ரெண்ட்டுக்கு எடுத்தோம். அந்த இப்போ வண்டி வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்கன்னாரு இந்த ரெண்டு பைக்கு கம்பெனிக்காரர். போயிட்டு ட்ரிப்பு போயிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள எதுவும் இது இருந்துச்சுன்னா, ஃபால்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே இப்படி தான் வண்டி எடுத்தோம்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பர் கூட நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்படியே நேராக ஆரோவில் போயிட்டோம். பைக் எடுத்துகிட்டு நேராக ஆரோவில் போயிட்டோம். பெஸ்ட்டு நம்ம பாண்டிச்சேரி சுற்றோம்னா சின்ன ஒரு நாளில் நீங்கள் பைக் ரெண்டுக்கு எடுக்கிறது ஈஸியாக. நீங்கள் டாக்ஸி பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொரு இடத்துலாம் சுற்ற முடியாது. அங்கே போயிட்டு அங்கே ஃபோட்டோஸ் நிறைய எடுத்தோம். அங்கே ஒவ்வொரு இடமும் வித்தியாசமாக, அதான் நம்ம ஒரு பாண்டிச்சேரி ஒரு விசித்திரமான இடம்னா அதுதான். ஒரு கல் முதற்கொண்டு அதை ஒரு வித்தியாசமாக பண்ணி வச்சுருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த ஆரோவில்ல இருக்காங்க. இந்த மாத்திரை மந்திர்னு இது உள்ளே இருக்குது. இது பார்க்குறதுக்கு தான் அட்டகாசமாக இருக்குது. இதை சுற்றி இப்போ ஏகப்பட்ட வேலை நடந்துட்டு இருக்கு. அதுலேருந்து அப்படியே நாங்கள் நேராக உப்பளத்தில் உள்ள அந்த இதுக்கு வந்துட்டோம். சீகல் க்ரூஸ்ன்னு சொல்லி இந்த க்ரூஸில் ஏறி அப்படியே இது ஒரு 1 ஹவர் கடலுக்குள்ளே பயணம். 1 ஹவர் கடலுக்குள்ளே பயணம்னா நம்ம இது மாதிரி இங்கே போனோம் நாங்கள் தொண்டி, அதை மாதிரி ஸ்மூத்தான பீச் கிடையாது, ரொம்ப அலை இல்லாத அமைதியான பீச் கிடையாது. இது அப்போ கடல் சரியான அலை. அன்னைக்கு அவ்வளோ அலையான்னு தெரில. உள்ளே போக போக அப்படியே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. போய் மக்களுக்கெல்லாம் எல்லாம் ஸ்டேபிளாக உட்காந்துட்டு, இதுக்கு வந்து பெரியவங்களுக்கு 650, சின்னவங்களுக்கு உள்ள அந்த புதுசாக அந்த க்ரூஸில் ஏறவங்களுக்கு வந்து, அந்த சின்ன போட்டில் ஏறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி வரும். அதனால அவங்க அந்த சால்ட் வாட்ரு, சின்ன பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸு, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். அவங்க முன்னாடி ஒரு குரூப் இருந்துச்சு, நல்லா செம்மையாக காலேஜ் ஸ்டூடெண்ட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் கிறிஷ் எல்லாம் அமைதியாக உட்காந்துருந்தோம். ஏன்னா அந்த கடலோட அலை வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்படியே அந்த போட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வந்து, உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் உண்மையிலே. இது போய் பார்க்கணும். அந்த நேராக பார்க்க மேலே அதோட அழகே தனி. அப்படியே நேராக நாங்கள் ராக் பீச் வந்துட்டோம். ராக் பீச்சில் வந்து பீச்சில் நல்லா கொஞ்ச நேரம் விளாண்டுருந்தோம். கிறிஷ் செம்மையாக இருந்துச்சு. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக. அங்கே கடற்கரையை ஒட்டி ஒரு ரோடு இருக்குது, அதில் நிறைய கடைகள் இருந்துச்சு. அந்த ரோட்டில் நடந்து போகிறதே நல்லாயிருக்கும். ஏதோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. அந்த இடத்துக்கு வர்றவங்களும் ஏதோ வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்க, அந்த லொக்கேஷன் எல்லாமே அந்த ஃப்ரெஞ்சு காலனி அந்த டைப்பாகவே இருக்குது எல்லாமே. அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு கட்டடமாகட்டும் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்கும் இங்கேயும் நிறைய வித்தியாசம், அழகாகவும் இருக்குது. அந்த ஃப்ரெஞ்சு காலனிலாம் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு பீச்சில் விளையாண்டுட்டு இருந்தார். நாங்கள் அப்படியே ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு அப்படியே வைப் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே பீச் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சூப்பர் பைக்கை பார்த்தோம் பார்த்துங்க. என்ன மாடல் என்னன்னே தெரில. அதை பார்க்குற கரெக்டாக இருந்துச்சு. அதே ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க நிறைய பேர். ஒரு ஃப்ரெஞ்சு காலனியில் உள்ள ஒரு வீடு. அப்படியே காந்தி ஸ்டாச்சு பார்த்துட்டு பக்கத்துலேயே லைட் ஹவுஸ் இருந்துச்சு. லைட் ஹவுஸ் பார்த்துட்டு அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு அப்படியே வாக் பண்ணிட்டு அப்படியே வைப் பண்ணிட்டு வந்தோம். Okay, bye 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 bye.